அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. பெற்றோர்களே, உங்களுடைய மகனோ மகளோ திருமணத்தில் விருப்பம் இல்லை, எனக்கு இந்த திருமணம் வேண்டாம் என்று சொன்னால் தயவு செய்து அவர்களுக்கு அந்த நபரை திருமணம் செய்து வைக்காதீர்கள். இது நீங்கள் நினைக்கலாம், இது இப்படி தான் சொல்லுவாங்க, ஏன்னா நானே இப்படி தான் சொன்னேன், இப்போ நல்லா வாழலையா, இல்லை நம்ம சொந்தக்காரவங்க என் அக்கா இப்படி தான் சொன்னாங்க அவங்க வாழலையா, என் அக்கா பொண்ணு இப்படி சொல்லுச்சு அவங்க வாழலையா, இதெல்லாம் பின்னாடி சரியாயிரும், வயசு கோளாறுல இப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே முடிவெடுத்துட்டு உறவினர்களோட சப்போர்ட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பின்னாடி சரியாயிரும்னு சொல்லி முடிவெடுத்துட்டு நீங்கள் செய்யக்கூடிய தவறு இன்றைக்கும் எங்களிடத்தில் வழிகாட்டுதலுக்கான ஆலோசனை சிகிச்சைக்கு வர்றாங்க. அவங்களுடைய வயது நாற்பது வயதாக இருக்குது, இல்லை ஏன் முப்பத்தஞ்சு வயசில் கூட வர்றாங்க. அவங்களோட குழந்தைகளை அவங்க ப திருமணத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி பிரச்சனை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, ஊருக்காக மட்டும்தான் கணவன் மனைவியாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள எந்தவித உடன்பாடுகளும் இல்லை, உறவு முறைகளும் இல்லை. எப்படியோ ஒரு குழந்தையும் பிறந்துருது. அந்த குழந்தையை வளர்க்கறதுல கூட பிரச்சனைகள் வருது. இது உன் குழந்தை தானே நீயே பாரு அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் வருது. பெண்ணாக இருந்தாங்கன்னா வீட்டு வேலைகள் செய்வதில் சிரமப்படுறாங்க, எந்த வேலையுமே செய்ய விருப்பப்படுவதில்லை. அந்த குடும்பமே வேண்டாம், எனக்கு இந்த இதில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது கணவனோட பொருளாதாரம் இல்லைன்னு சொல்லி பிரச்சனை வரும், மாமியாரோட பிரச்சனை, மாமனாரோட பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, அந்த குடும்ப சூழலே எனக்கு பிடிக்கல, எப்போ பாரு சத்தம் போட்டுட்ருக்குறாங்க, இல்லைன்னா ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அனுதினமும் கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம்தான் பெற்றோர்கள் என்ன செய்வீங்க, பஞ்சாயத்து வைப்பீங்க, எப்படியாவது கூப்பிட்டு பேசி வச்சு சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிட்டா இந்த புள்ள நல்லபடியாக வாழ்ந்துடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுவும் ஃபெயிலியர் ஆயிரும். ஆனால் இந்த கஷ்டத்துலேயே அந்த பெண் மகள் அப்படின்னு சொல்கிறவங்க வாழ்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போகாமல் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு உடல் சார்ந்த நோய்கள் அதிகமாயிரும், குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க, எந்த ஒரு சுயநலமற்ற ஒரு நிலையில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க, உறவினர்களை பார்க்க மறுப்பாங்க. இப்படி பல சிக்கல்களுக்கு தள்ளப்படுறாங்க. இதுவே ஒரு ஆண்மகனாக இருந்தால் அவங்க வேலைக்கு போக மாட்டாங்க, வேலை செய்யறதில் விருப்பம் வராது, நான் சொந்தமாக தொழில் செய்கிறேன்னு சொல்லி வீண் விரயங்கள் செய்துக்கிட்டு இருப்பாங்க, பெற்றோர்களின் மீது மதிப்பு மரியாதை இல்லாமல் நடந்து கொள்வாங்க.
குழந்தைங்கிற பாசம் இருக்காது, மனைவிங்கிற உறவை எடுத்துக்க மாட்டாங்க. அன்றாட தேவைகளுக்கு கூட இன்னொருத்தரை எதிர்பார்த்துட்டு வாழக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டு விடுது. அதனால் இது ஏழை குடும்பம் மட்டும் கிடையாது, பெரும்பாலும் மா அதிகமான ஒரு தொழில் அதிபர்கள் வீட்டில் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஏன்னா விருப்பம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் அவர்களை அழித்துவிடும். அந்த குடும்பம், அந்த டி அந்த ஜென்ரேஷனே முடிந்து போயிடுதுங்கிறதா உண்மை. அதுக்கப்புறம் எந்த வளர்ச்சியும் இல்லாமல் போய்கிட்டுருக்கும், வாழ்க்கையே முடிந்து விடுகிறது. இந்த பிரச்சனைகளையும் சங்கடத்திலையும் வேதனையிலையும் ஒரு முரண்பாடான வாழ்க்கையை தினமும் வாழ்ந்து கொண்டு அவர்களை அவர்களே அழித்து கொள்கிறார்கள். இதுதான் சுய கொலை, அதாவது தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்திற்கு கூட தள்ளப்படுகிறார்கள், அல்லது வீட்டை விட்டு ஓடி போகிறார்கள், அல்லது மனம் பாதிப்படைந்த மனநோயாளியாக மாறிவிடுகிறார்கள். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து மனதில் ஏற்படும் அறிவின் அடிப்படையில் தான் அவர்களுடைய மனம் இயங்கும். அந்த அறிவு பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை கண்டறிந்து மாற்றியமைத்தால்தான் அவர்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் பெற்றோர்களே, ஒருவர் விருப்பமில்லை, எனக்கு இது பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு வருஷம் கூட ஆகாமல் எத்தனையோ பேர் டைவர்ஸ் ஆகிட்டு வந்திருக்கிறாங்க. பார்த்தோம்னா பெண் வீட்டிலேருந்து சொல்லுவாங்க, அவன் எந்த வேலைக்கும் போகிறதில்ல, அவன் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறான், இல்லை ஆல்கஹால் அடிக்ஷன் ஆகிட்டான், மொபைல் அடிக்ஷனாக இருக்கான், வீட்டை விட்டு வெளியில் போகிறதில்ல, பல பெண்களோட தொடர்பு இருக்குது, இப்படி சொல்லுவாங்க. அதே ஆண் வீட்டு சைடு பெண்கள் பிரச்சனையாக இருந்தால் ஆண்கள் வீட்டு சைடு என்ன சொல்லுவாங்க, இந்த பெண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து வீட்டில் எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்குது, எந்தவித பொறுப்பையும் எடுத்துக்க மாட்டேங்குது, எல்லாத்துக்கிட்டையும் கோவப்பட்டு பேசுது, அன்பாகவே இருக்கிறது இல்லை, காலையில் லேட்டாக எழுந்திரிக்குது, இப்படி இருந்தால் குடும்பம் எப்படி விலகும் இப்படின்னு சொல்லி பல குறைகள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இது அனைத்துமே அவர்களுடைய அறிவின் பாதையில் ஏற்பட்ட பாதிப்பு தான். இதை மாற்றி அமைத்தால் மட்டுமே இவர்கள் இயல்பான வாழ்க்கையை இயல்பான இயற்கையோடு இணைந்து வாழ முடியும், அதாவது குடும்பத்தோடு இணைந்து வாழ முடியும். அதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation family therapy அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் சைக்கோ தெரப்பியூட்டிக் மூலியமாக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.